ஹாய் நண்பா நண்பீஸ், April 1 முதல் நடைமுறைக்கு வர இருக்க ஒரு சில முக்கியமான மாற்றங்கள்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் பிறக்கிறப்போ கவர்மெண்ட் சைடில் முக்கியமான அப்டேட்டு, முக்கியமான ரூல்ஸ்லாம் வந்து மாற்றி அமைப்பாங்க. அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஷியல் இயரே முடிய போது, April 1 அடுத்த ஃபைனான்ஷியல் இயர் வந்து பிறக்க போது கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அப்படி பார்த்தா ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா புதிய வருமான வரி அடுக்குகள்லாம் நடைமுறைக்கு வரப்போகுது April 1 முதல். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லாஸ்ட் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. அதில் நியூ இன்கம் டேக்ஸ் ஸ்லாப்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து April 1 முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. அப்படி பார்த்தா வந்து அப் டு 4 லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது. 4 லேக்ஸ் மேலே அப்புறம் 8 லேக்ஸ்க்குள்ளே யாரெல்லாம் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறாங்களோ 5% வந்து டேக்ஸு. 8 லேக்ஸ் மேலே 12 லேக்ஸ்க்குள்ளே யாரெல்லாம் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10% வந்து டேக்ஸு. அதுக்கப்புறம் 12 லேக் இருந்து 16 லேக்ஸ்க்குள்ளே யாரெல்லாம் ஏர்ன் பண்ணுறாங்களோ 15% டேக்ஸு. 16லேருந்து 20க்குள்ளே ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு 20% டேக்ஸு. 20 லட்சத்துலேருந்து 24 லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு 25% வந்து டேக்ஸு. 24 லேக்ஸ் மேலே ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு 30% பார்த்தீங்கன்னா டேக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா April 1 முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இதில் முக்கியமாக இந்த இன்கம் டேக்ஸ் ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ஒரு சில விஷயத்தெலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அந்த ரிலாக்ஸேஷன்லாம் கழிச்சா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 லேக்ஸ் வரைக்கும் எந்த ஒரு டேக்ஸும் பே பண்ண வேணாம். அதுக்கப்புறம் பாதுகாப்புக்காக பல புதிய அம்சங்கள்லாம் UPIயில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து April 1 முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. அதாவது மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்ஆக்டிவாக இருந்துச்சுன்னா அந்த மொபைல் நம்பரில் UPI account வந்து யூஸ் பண்ண முடியாது. மொபைல் நம்பர் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் UPI வந்து ஆக்டிவேஷன் பண்ண முடியும், அதை வந்து யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்கள் மொபைல் நம்பர் இன்ஆக்டிவில் இருக்குன்னா ஏற்கனவே UPI account வந்து அந்த நம்பரில் ரிஜிஸ்டர் ஆயிருந்துச்சுன்னா அந்த UPI account வந்து இதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாது. உங்கள் மொபைல் நம்பரை வந்து ஆக்டிவ் ஆன அப்புறம் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் GST வரி செலுத்துவதற்கு முக்கியமான அப்டேட்டு, அதாவது மல்டி ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் சொல்லுவாங்க. இது வந்து எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாகின் க்ரெடென்ஷியல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக இந்த மல்டி ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது OTP மூலமாக வெரிஃபை பண்ண அப்புறம் தான் அந்த GST போர்ட்டலுக்குள்ளே தான் போக முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த UPS pension இது வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா April 1 முதல் நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. அதாவது NPSும் OPSக்கு பதிலாக மாற்றாக இந்த UPS வந்து கொண்டு வந்திருக்காங்க. யாரெல்லாம் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே வந்து UPS pension ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரண்டியாக சம் அமௌண்ட் பென்ஷனாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சலுகைகளும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயம் நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த UPS pension ஸ்கீமில் கிட்டத்தட்ட 23 லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பயனடைவார்கள் சொல்கிறாங்க.
இதில் முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் வந்து 25 வருஷம் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அந்த ஊழியர்களுக்கு ஓய்வு பெற்ற அப்புறமா லாஸ்ட்டாக அவங்க 12 மந்த்தில் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்களோ அதோட ஆவரேஜ் பேசிக் சேலரியில் 50% பார்த்தீங்கன்னா ஓய்வூதியமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் குறைஞ்சபட்சம் 10 வருஷம் யாரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வந்து ஓய்வூதியமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து டிஎன்எஸ் அலவன்ஸும் இருக்குது. அதுக்கப்புறம் என்பிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்போ இந்த யூபிஎஸ்சில் கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க ஒரு கண்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்களோ அந்த அமௌண்ட்டு, அதுக்கான பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 18.5% பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாயி சைட்லேருந்து ஒரு 10% வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டர் ப்ரைஸில் வந்து ஒரு சில மாற்றம் இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக வந்து எண்ணெய் நிறுவனங்கள்லாம் எவ்ரி மந்த்து வந்து கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ்லாம் வந்து மாற்றி அமைப்பாங்க. இப்போ ரீசெண்டாகவே இந்த வணிக பயன்பாட்டுக்கான கேஸ் சிலிண்டர் ப்ரைஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த வீட்டு உபயோகத்துக்கான கேஸ் சிலிண்டர் ப்ரைஸில் வந்து எந்த மாற்றமும் பண்ணாமல் ரீசெண்டாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுமா இல்லை ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமான்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா டிமேண்டு மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டுக்கு கடுமையான கேஒய்சி வெரிஃபிகேஷன்லாம் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ப்ராப்பராக கேஒய்சி வெரிஃபிகேஷன்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அக்கௌண்ட், டிமேண்ட் அக்கௌண்ட்லாம் வந்து யூஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு செம சூப்பரான குட் நியூஸு. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, எஃப்டியில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் இருக்காது. அதுக்கப்புறம் டிடிஎஸ் பிடிப்பாங்க. இப்போ வரைக்கும் மூத்த குடிமக்களுக்கு 50,000 ரூபாய் வரைக்கும் தான் அந்த லிமிட் இருந்துச்சு. இதை வந்து 1 லேக்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க, அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து 1 லேக் மேலே போச்சுன்னா மட்டும்தான் டிடிஎஸ் பிடிப்பாங்க. 1 லேக்குள்ளே இருந்தால் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. இதை வந்து மூத்த குடிமக்களுக்கு பொருந்தும். மற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய் இந்த வரி விலக்கு இருந்துச்சு. இதை வந்து 50,000 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எஃப்டி இன்ட்ரெஸ்ட்டில் இயர்லி பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் வரைக்கும் டிடிஎஸ் பிடிக்க மாட்டாங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே மட்டும்தான் டிடிஎஸ் பிடிப்பாங்க. இந்த புதிய விதியினால் நிதி சுமை குறைந்து சிறு முதலீட்டாளர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும். அடுத்த விஷயம், ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் முக்கியமான பேங்க்கில் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு அப்புறம் எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. State Bank of India, HDFC, அப்புறம் IDBI பேங்க்கு, பஞ்சாப் அண்ட் சிந்த் பேங்க்கு, இந்த பேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ஆகட்டும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வ வெப்சைட்டை போய் செக் பண்ணி பாருங்கள், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேன் ஆதார் இணைப்பு. முதலீட்டாளர்கள்லாம் பேனையும் ஆதாரையும் லிங்க் பண்ணலைன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பல்வேறு கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பங்குகள் மீதான டிவைடண்ட் அலவன்ஸ்லாம் நிறுத்தப்படும் சொல்கிறாங்க. மூலதன ஆதாயங்களில் டிடிஎஸ் விலக்குகள் அதிகரிக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் 26ASல வரவு வைக்கப்படாததுனால வரி திரும்ப பெறத்தில் தாமதம் ஏற்படும் சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்டர்ஸ் யாராச்சும் இன்னமும் பேனும் ஆதாரம் லிங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக பண்ணிடுங்க. இல்லைனா இந்த பாதிப்பு வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த மாற்றங்களை தான் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1 முதல் நடைமுறைக்கு வர இருக்குது. ஸோ இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.